Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
கமாண்டோ பயிற்சியில் ஈடுபட்ட காவலர் ரன்னிங்கில் மயங்கி விழுந்த பரிதாபம். கர்ப்பிணி மனைவிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. போலீஸ் கேம்பில் நடந்தது என்ன? தென்காசி மாவட்டம் குலசேகர கோட்டையைச் சேர்ந்தவர் பொன்ராஜ். இவரது மகன் பசுபதி மாரி. 28 வயதான இவர் தென்காசி மாவட்ட ஆயுதப்படை பிரிவில் 2017ஆம் ஆண்டில் இருந்து ஆயுதப்படை காவலராக பணிபுரிந்து வந்தார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு காவலர் பசுபதி மாரிக்கு மாரிச்செல்வி என்பவருடன் திருமணம் முடிந்தது. காவலரின் மனைவி மாரிச்செல்வி தற்போது 8 மாத கர்ப்பிணியாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு துப்பாக்கிச் சுடும் தளத்தில் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி சக காவலர்களுடன் கமாண்டோ பயிற்சியில் பசுபதி மாரி ஈடுபட்டிருந்தார். அப்போது ஓட்ட பயிற்சியில் ஈடுபட்ட பசுபதி மாரி கீழ்வல்லநாடு வாட்டர் டேங்க் அருகே சென்றபோது மயங்கி விழுந்துள்ளார். திடீரென காவலர் பசுபதி மயங்கி விழுந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்த சக காவலர்கள் அவசர ஊர்திக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த அவசர ஊர்தியின் மூலம் காவலர் உடனடியாக மீட்கப்பட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி இரவு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த காவலர் பசுபதி மாரி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதை கேட்டு காவலரின் குடும்பத்தினர் உடைந்து அழுதது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சோகத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து தகவல் அறிந்து மருத்துவமனை வந்த முறப்பநாடு போலீசார் காவலர் இறந்தது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து காவலரின் உடற்கூறு ஆய்வு முடிவுகள் மற்றும் மருத்துவ அறிக்கையின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் காவலர் பசுபதி மாரியின் குடும்பத்தினர் மற்றும் கமாண்டோ பயிற்சியில் ஈடுபடுத்திய அதிகாரிகளிடம் போலீசார் விசாரணை நடத்த திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் ஓட்ட பயிற்சியின் போது மயங்கி விழுந்த ஆயுதப்படை காவலர் உயிரிழந்த சம்பவம் சக காவலர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.